அப்படியெல்லாம் ஊற்றக்கூடாது. அதுக்கு பல நவீன மிஷின்கள் வந்திருக்கும் போது நம்ம அதை பயன்படுத்தி ஊத்துறதா அந்த மிஷினுக்குமே மரியாதை. நான் அந்த மரியாதையை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு டப்பால இந்த மிஷினை பொருத்தியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இதை எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ மற்றபடி இதை யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இல்லை. ஸோ அது என்ன அப்படின்னா, இன்னுமே நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிப்படை தேவைகள் வந்து இல்லாத நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ வேலைக்கு போயும் அவங்களால முன்னேற முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இல்லாதவங்க இப்படி ஒரு பக்கம் கஷ்டப்படுற வேலையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரத்துக்கு மேல் ஆடம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அலப்பறை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குக்கிங் சேனல் வந்து நடத்திட்டு வராங்க. கிளீடா அக்கா அப்படிங்கிறவங்க வந்து ஒருத்தங்க நடத்திட்டு வராங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம ஜூஸு தண்ணி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதுலேருந்து வாட்டர் பாட்டில்லேருந்து டம்ளருக்கு வந்து ஊற்றி கொடுப்போம் இல்லையா, அதுக்கு ஊற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நவீன மிஷின் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய கொடுமை சொல்லுங்கள். இவங்க அதிகமாக நவீன நிறைய மிஷின் தேவையில்லாதது எல்லாமே வாங்குவாங்க. அதில் இருக்கிறதுலையும் கொடுமையிலையும் கொடுமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாதாரண ஒரு ஜூஸு ஒரு தண்ணியை வந்து ஒரு டம்ளருக்கு ஊற்றுறதுக்கு போய் நவீன மிஷினாங்க. நீங்களே உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இதுக்கெல்லாம் யாராச்சும் நவீன மிஷின் வாங்குவாங்களா? ஜஸ்ட் அதை ஒரு சாட்சி ஊற்றுனா வந்து ஊற்ற போகுது, இதுக்கு எதுக்குங்க நவீன மிஷின்? இதையே இந்த காசை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்தா, இல்லாதவங்களுக்கு கொடுத்தா அது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க எவ்வளோ இவங்களை வந்து ப்ரே பண்ணுவாங்க. youtube அப்படிங்கிறது நாம் மக்களாகிய நாமல் வந்து பார்க்கறதுனால தான் அவங்களுக்கு வந்து அந்த இன்கம் போகுது. ஸோ அவங்க வந்து மனசை வச்சு பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். இருக்கிறது ஒரு லைஃபுங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் வந்து உதவி செஞ்சுட்டு வந்து போகணும். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுறது தான் உண்மையான மனித நேயம். அண்டு அதுதான் இதனால் நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு மன திருப்தியும் வரும், ஒரு எவ்வளோ சந்தோஷமும் வரும். நாம் மற்றவங்களுக்கு வாழ வைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு பெருமையும் வரும். அப்படி ஏன் யாருமே இருக்க மாட்டேங்கிறீங்க? உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அது என்ன விதியோ தெரியல. ஆனால் எல்லாம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து எந்த உதவியுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட அளவுக்கு அதிகமாக காசு இருக்குது அப்படின்னா மற்றவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் கொஞ்சம் வந்து கொடுத்து உதவி செய்யுங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இல்லை. அண்ட் முக்கியமாக கிளீடா அக்கா வந்து அவங்கள வந்து நான் கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. ஸோ அவங்கக்கிட்ட நான் பர்சனலாகவும் மெசேஜ் சொன்னால் மற்றவங்க அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜ் பண்ணால் உடனே அதை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஒரு தப்பும் இல்லை, அது அவங்களோட வாழ்க்கை, அவங்க செய்கிறதுல தான் எல்லாமே இருக்குது. நான் இதை ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வாக சொன்னனே தவிர மற்றபடி யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை.